நீங்கள் உங்களுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு, ஏன்னா என்ன எலெக்ஷன்ல மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி வந்தீங்க, ஆளுநர் பொறுப்பை ராஜினாமா செய்யுங்க. Tamilnadu டில் ஏதோ ஒரு தொகுதி நீங்களே முடிவு பண்ணுங்க.
உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு ஆர் என் ரவி அவர்கள் எங்களோடு தேர்தலுக்கு போட்டியிட்டோம். இப்ப நான் சொன்னா அது நல்லா இருக்குமான்னு பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ பதவியை துறந்துவிட்டு யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணட்டும், நான் அரசியலை விட்டே போயிடுறேன். அண்ணாமலை அரசியலை விட்டு போயிடுவான். எம்எல்ஏ பதவியை துறந்துவிட்டு உதயநிதி ஸ்டாலின் ஒரு சாதாரண டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பாஸ் பண்ணட்டும், அல்லது சிவில் சர்வீஸ் எக்ஸாம், ஏன் குரூப் ஃபோரை பாஸ் பண்ணட்டும். ஆனால் ஃபிக்ஸிங் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, டிஎன்பிஎஸ்சி எங்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸிங் பண்ணக்கூடாது.
சார், குரூப் ஃபோர்ல வெற்றி பெற்றா அரசியல் விட்டு விலகுறேன்னு அண்ணாமலை. சார், குரூப் ஃபோர்ல வெற்றி பெற்றா அரசியல் விட்டு விலகுறேன்னு அண்ணாமலை.